ஈவேரா கடுமையாக எழுதுறாரு பாருங்க. இது எதில் வந்திருக்குன்னா 15/11/1936 குடியரசு. தலைப்பு, அது துணை தலையங்கம். தலைப்பு என்னென்னா, நாயக்கமார்கள் நாமம் சாத்தப்பட்டார்கள். இப்போ நம்ம ஏதோ நான் சொன்னோன்னே வேணும்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, அவங்க அப்படி இருக்காங்க. அது கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன். கோயம்புத்தூர் ஜில்லாவில் கொங்கு வேளாளர்களுக்கு அடுத்த சமூகம் ஜனப்பெருக்கத்திலும் விவசாயத்திலும் ரெண்டாவதாக விளங்கக்கூடியவர்கள் ஆந்திர நாயக்கமார். ஈவேரா எழுதுனதுங்க, ஆந்திர நாயக்கமார், அதாவது கம்ம நாயக்கமார் சமூகமாகும். இவர்கள் செல்வத்திலும் வியாபாரத்திலும் வேளாளர்களை விட சிறிதும் குறைந்தவர்கள் அல்ல என்றே சொல்லலாம். பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, திருப்பூர், அவனாசி ஆகிய தாலுக்காக்களில் இவர்கள் குறிப்பிடத்தக்க ஜன சமூகம் உள்ளவர்கள். இவ்வளவோடு மாத்திரமில்லாமல் congress கூப்பாட்டிலும் கதர் வேஷ்டி கட்டுவதிலும் ஜெயிலுக்கு போனதிலும் அடிபட்டதிலும் பிழைப்பு இருப்பு முதலியவர்களை லட்சியம் செய்யாமல் congress என்று அலைந்ததிலும் இவர்கள் மற்ற எந்த சமூகத்தாரையும் விட குறைந்தவர்கள் அல்ல என்பது மாத்திரமல்லாமல் வேறு பல சமூகங்களை எல்லாம் விட மேம்பட்டவர்கள் என்றும் சொல்லலாம். இவர்களுக்கு வேட்பாளரை கொடுக்கல அப்படின்னு எழுதுறாருங்க. அது congress கட்சி. இவர்களை 37 சட்டப்பேரவை வேட்பாளர்கள் பட்டியலில் congress அறிவிக்கவில்லை யாரையுமே அந்த ஜில்லாவில் என்பதற்கு இவ்வளவு வேகப்பட்டு தான் எங்கே இருக்கிறோம் என்று எழுதுகிறார். இப்போ நம்ம மறைமலை அடிகள், நான் சொன்னேன்ல, அவர் சைவ பிள்ளைமார், தமிழ் இனத்தில் உயர்ந்த ஜாதின்னு சொல்லப்படக்கூடிய வகுப்பை சேர்ந்தவர். அவர் வள்ளலாருடைய சமர சுத்த சன்மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டு பொதுநிலை கழகம் என்று அது நடத்தினார். அதனுடைய 20வது மாநாடு 1930ஆம் ஆண்டில் 31ஆம் ஆண்டில் நடக்குது. பல்லாவரத்தில் அவர் இருக்க இடத்துல நடக்குது, சென்னையில். அதில் தீர்மானம் போடுறாங்க பாருங்கள், ஜாதி வேறுபாடின்றி வரிசைப்படி கோயிலுக்குள் போய் நுழைந்து அனைவரும் வழிபட உரிமை வேண்டும். மறைமலையில் போட்டதுங்க. பழந்தமிழர்கள், அதை பட்டியல் வகுப்பார். நம்ம பட்டியல்னு நம்ம போட்டுக்கிறோம். பழந்தமிழர்கள் அவர்களுக்கு எந்த பாகுபாடும் காட்டாமல் மற்றவர்களைப் போல் வரிசையில் வந்து வழிபட உரிமை வேண்டும் போட்டாரா? அதுக்கு அப்புறம் அவர் என்ன போட்டார் பாருங்க.